Hello friends, welcome to our channel. நம்ம எல்லா வீட்லேயும் வாழைப்பழம் வாங்குவோம் இல்லைங்களா? வாழைப்பழம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாவோ அல்லது வாழைப்பழம் வாங்கி கொஞ்சம் அதிக நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கருத்து போயிடும். கருத்து போன வாழைப்பழங்கள் சாப்பிட்றதுக்கு எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வாழைப்பழங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் அதே வாழைப்பழங்கள் கொஞ்சம் கருத்து போயிடுச்சுன்னா கூட எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இல்லைங்க. நம்ம வீட்டில் எவ்வளோ வாழைப்பழங்கள் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி செஞ்சால் போதுங்க, சட்டுன்னு காலி ஆகிடும். இதுக்காக நான் இன்றைக்கி நேந்திரம் வாழைப்பழம் தான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நேந்திரம் வாழைப்பழம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால நான் ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய வாழைப்பழங்கள் எடுத்தீங்கன்னா 3 வாழைப்பழங்கள் வரைக்கும் இதுக்கு தேவைப்படும். இப்போ வாழைப்பழங்களை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். கூடவே ஒரு மிக்சி ஜார் எடுத்தாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த வாழைப்பழங்களை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போது 2 ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் நல்லா வாசனை கொடுக்கும், அதே சமயத்தில் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இப்போ தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சா கூட இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி அரைஞ்சு கிடைக்கும். சப்போஸ் தண்ணி சேர்த்தா கூட ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் தண்ணி சேர்த்து அரைச்சணுங்க. ரொம்ப அதிகமாக நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்குறதால நமக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும், அதே சமயத்தில் நல்ல ஒரு வாசனையும் இருக்கும். அதுக்காக நெய் சேர்த்துக்கிறோம். சப்போஸ் உங்கள்கிட்ட நெய் இல்லாமல் இருந்தாலோ அல்லது நெய் சேர்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நெய் சேர்க்காம கூட செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம 2 கப் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்குறோங்க. இப்போது 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கிளறணும் அப்படின்னா இது வந்து தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறிக்கிட்டே இருந்தோன்னா மாவு நல்லா சூடாயிடுங்க. இப்போ நம்ம மாவை நல்லா வறுத்துட்டோம். மாவு வறுபட்டதுக்கு அப்புறமா மாவு நல்லா வறுந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கரண்டியை அப்படியே கீழே வச்சுட்டு நம்ம கை வச்சு செக் பண்ணால் போதுங்க. கை வச்சு இந்த மாவை இந்த மாதிரி லைட்டாக தொட்டு பார்த்தாவே மாவு நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம அப்படியே கடாயை கீழே தூக்கி வச்சிடலாம். கடாயை நம்ம ஓரளவுக்கு ஆற விட்டுறணும். மாவு லைட்டான சூடோடு இருக்குது. இப்போது ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு இருக்கும். நம்ம அளவுக்கு அதிகமாகவும் வாழைப்பழங்கள் சேர்த்துக்கக்கூடாது. இப்போது அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு தடவை கை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதே அந்த தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் கொஞ்சம் மாவு அதிகமாக சேர்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 2 ஸ்பூனுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியோட அளவு அதிகமாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வாழைப்பழம் அரைக்கும் போது தண்ணி சேர்க்கவே இல்லை. இப்போ நம்ம இந்த மாதிரி கை வச்சு உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி உருண்டை வர்ற அளவுக்கு இருக்கணும் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடியது. அப்போ தான் நமக்கு கரெக்டான பதத்தோடு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போது ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேங்க.
இப்போ இதில் நாம் இனிப்பு சேர்த்துக்கணும். இதில் சீனி சேர்த்துக்கலாம், அல்லது நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம கையிலேயே இந்த மாதிரி பசைஞ்சு எடுக்கணும். கையில் பிசையும் போது தான் அந்த நாட்டு சர்க்கரை அந்த தேங்காயோடு சேர்ந்து நல்லா கலந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம தேங்காயை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோங்க. டெய்லி நாம் இட்லி தோசை சாப்பிட்டு சலிச்சு போயிருக்கும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு 10 நிமிஷத்தில் நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். இதை செஞ்சுட்டு கடைசியில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் அதை சாப்பிட்ற விதம் பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதை சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இதை நாம் அப்படியே வேக வச்சு கொடுத்துடக்கூடாது. அதை நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நாம் புட்டுக்குழாயில் இந்த மாதிரி வச்சு வேக வச்சுக்கலாம். அல்லது உங்கள்கிட்ட புட்டுக்குழாய் இல்லை அப்படின்னா ஒரு காட்டன் துணியில் நாம் இப்போ வச்சுருக்கக்கூடிய இந்த மாவையும் கொஞ்சம் எடுத்து வச்சு அதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த தேங்காயும் வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு கூட வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி புட்டு மேக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு இந்த மாதிரி உருவத்தில் கிடைக்கும். ஆவியில் வேக வச்சு எடுத்தாலும் இதே டேஸ்ட் தாங்க நமக்கு கிடைக்கும். ஆனால் இதோட ஷேப்பு தான் நமக்கு வேறு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பிளேட்டில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோம். நம்ம சூடோடு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேருக்கு புட்டு செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியான வேலையும் கூட. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் வயசானவங்களும் சின்ன குழந்தைங்களும் புட்டு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா வந்து புட்டு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே விட்டுருவாங்க. இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த புட்டு செஞ்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பால் காய்ச்சி ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுத்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே சமயத்தில் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பாலை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொல கொலன்னு ஆக்கிட்டு கொடுக்கணும். அவங்க செர்லாக் மாதிரி இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம செஞ்சுருக்கக்கூடிய இந்த புட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கல் மாதிரியும் இருக்காது. நம்ம தொட்ட உடனேயே அப்படியே உடையிற மாதிரி இருக்கும் பார்த்துங்க. நல்லா பொறு பொறுன்னு இருக்கும் எடுக்கிறதுக்கு. கையிலேயே கொஞ்சம் பழம் கட் பண்ணி போட்டு அது கூடவே சேர்த்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு தேவாமிர்தம் மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி புட்டு ஒரு தடவையாவது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்டுக்கலாங்க.